Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் வக்கரமான காலங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். சனி பகவான் பார்த்திங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அவர் அங்கே வக்கரம் அடைகிறார். வக்கரம்னா பின்னோக்கி செல்லுதல், அவ்வளோதான். அப்படி பார்க்கிற போது அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இப்போ சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக பூரட்டாதி குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். இந்த வக்கரம் பார்த்திங்கன்னா ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 4.5 மாதங்கள் இந்த வக்கரம் அவருடைய இதில் இருக்குது. இந்த 4.5 மாதங்களில் நமக்கு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அவர் செய்வார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இங்கே ஒரு பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் பண்ணுறதுனால குரு பகவானே கணக்கில் எடுத்துக்கிட்டு நாம் இந்த பலன்களை இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து வக்கரமாகிறார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், வருமானங்கள் கூடும், சம்பாத்தியங்கள் கூடும். இதெல்லாமே கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்தபடியாக சனி பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய இந்த காலகட்டங்களில் நல்ல இடங்களையும் பார்க்கிறார், சுமாரான இடங்களையும் பார்க்கிறார். நல்லது கெட்டது கலந்து நடந்துகிட்ருக்கு. அப்படி பார்க்குற போது யாரெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, அதாவது எனக்குன்னு சொந்தமாக வீடு வேணும்னு நினச்சவங்க, வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டவங்க, லேண்டு வாங்கணும்னு நினச்சவங்க, அல்லது பெரிய லெவலில் நீங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் முதல்ல. அடுத்தபடியாக யாரெல்லாம் பெரிய லெவலில் விவசாயத்தில் இருக்கீங்களோ, உங்களுடைய விவசாயத்தில் நீங்கள் ஓரளவுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு, மகசூலை கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவார். எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்தால் நல்ல சேல்ஸு இதெல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதிலிருந்து லாபம் அடைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு கொடுப்பார். மெயினாக இந்த காலங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். வீட்டில் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்கள் நல்லாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு தொழில் ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. உங்களுக்கு தொழில் இல்லாமல்ல, விட்டு விட்டு நடக்கும். ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இது இந்த வக்கரமான காலங்களில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணுறீங்களோ, நீங்கள் பார்ட்னருக்காக உழைப்பீங்க. பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு, அல்லது பார்ட்னர் திருப்தியற்ற மனநிலையில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் எதுவும் இந்த வக்கரமான காலங்களில் உங்களுக்கு உண்டு. இதுதான் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்குமே பொருந்தும். ஸோ மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலங்களில் புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் லவ் அஃபேருக்கு ஒழிய இந்த லவ் சக்ஸஸ் ஆகுமான இந்த 4.5 மாதங்களில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த காலங்களில் இருக்குது. ஸோ இந்த காலகாலங்களில் மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் வெளிநாட்டு தொடர்பை ஏற்படுத்தணும்னு ஆசைப்பட்றீங்களோ உங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வரைக்கும் வாழ்க்கையில் திருமணம் நடக்கலை, அல்லது திருமணம் தள்ளி போயிருக்கு, அல்லது திருமணமே வேண்டான்றவங்க அத்தனை பேருக்கும் திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக இந்த காலங்களில் உண்டு. அதுலேயும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கரமான காலங்களில் வீட்டில் இது வரைக்கும் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு, அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் அந்த சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு உண்டு. இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆக தொழில் முனைவாராக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இருந்துட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்கும் பரவாயில்லவாக இருக்கும். ஸோ தொழில் ஓரளவுக்கு பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு அல்லது டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த காலகட்டங்களில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வெளியூருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அல்லது அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக வேலையின் நிமித்தமாக போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் சனி பகவான் வக்கரமான இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம்.
அது இல்லாமல் உங்களுக்கு மூத்த சகோதரர் அல்லது சகோதரி இருந்தால் அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த காலங்களில் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். எல்லாமே இந்த வக்கரமான காலங்களில் ரொம்ப ரொம்ப சுமாராக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்க்குறார். நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed concern எதில் வேணால் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. வேலையை பார்க்குறதுக்கான சுச்சுவேஷனே குறைவாக இருக்கான வாய்ப்புகள், வேலை பார்த்தாலும் நமக்கான ஹை கிடைக்கிறதுக்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே ரொம்ப குறைவு. ஸோ பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும் உங்களுடைய ப்ரொஃபஷனில். அப்படின்னா தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, இன்சென்டிவ் கிடைக்கல, போனஸ் கிடைக்கல, அரியர்ஸ் கிடைக்கல, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வேலை இருக்காதை மட்டும் பாருங்கள். அந்த வேலையை நீங்கள் ரசித்து பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஜாபில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் அவங்களும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலங்களில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வக்கர காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எகைன் அண்ட் எகைன் திரும்ப திரும்ப பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் ஃபர்தராக நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஃபர்தராக பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளும் உண்டு. அது இல்லாமல் ஃபர்தராக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், எப்போ வரும் எப்படி வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த காலங்களில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருமானங்கள் குறைவு, புகழ் அந்தஸ்து இருக்குது. பெரிய லெவலில் ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் எனி ஸ்பெக்குலேஷன் இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக வேண்டாம். எல்லாமே ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், லாபம் கைக்கு வரதெல்லாம் நிறைய தடை இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பெயர்ச்சி, அதாவது வக்கர காலங்களில் நீங்கள் இறையருளை இன்னும் கூட்டுங்க. குறிப்பாக எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளுடைய வழிபாடு, தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பைரவரையும் கும்பிட்டு வாங்க. வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.